வயலூர்னே பேர் போட்டு பஸ் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போ தான் புதுசாக கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. ஒரு பூஜை தட்டு வந்து 60 ரூபாங்க.
தெரு அந்த பத்தி பாடினது இங்க அருணகிரிக்கு நாக்குல ஓமுன்னு பிரணவம் பண்றது வந்து.
ஆமாங்க, திருப்புகழ் படம் இங்கே தாங்க. இந்த இடம் தாங்க. ஆ ஆ ஸோ கோவில்கிட்டே வந்து போயிட்டு திரும்புகிறாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க வயலூர் முருகன் கோவிலுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் இந்த கோவிலுக்கு எப்படி போகிறது, எப்படி பஸ் வசதிகள்லாம் எப்படி இருக்குது, அதற்கு எவ்வளவு செலவாகும், வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்ற A to Z எல்லா தகவலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி நிறைய கோவில்களை பற்றியும் நிறைய சுற்றுலாத்தலங்களை பற்றியும் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டிருக்க எல்லா வீடியோவையும் பாருங்கள். வாங்க இப்போ வயலூர் நோக்கி பயணம் பண்ணலாம். நாங்கள் காலையில் எப்படி மழை பெய்யுது, இவ்வளோ நாளாக பனியும் வெயிலும் மாறி மாறிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு மழை பாருங்கள். என்னோட பிளான் என்னவா இருந்தது அப்படின்னா, டெய்லி காலையில் விழுப்புரத்துலேருந்து 5 மணிக்கு திருச்சிக்கு ட்ரெயின் இருக்குங்க, ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். காலையில் 5 மணிக்கு எடுக்கிற ட்ரெயின் 9:25க்கு திருச்சி ஜங்ஷன் போய் சேரும். ஸோ அதில் போயிட்டு அங்கேருந்து நம்ம பஸ் பிடிச்சி வயலூர் கோவிலுக்கு போகலாம் அப்படின்றது தான் என்னுடைய பிளான். ஏன்னா நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், வெறும் 45 ரூபாய் தான் டிக்கெட்டு அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் நான் காலையில் எழுந்திருக்கும் போதே நல்ல மழை. அதனால் நான் ட்ரெயின் பிடிக்க போகணும் அப்படின்னா எங்கள் ஊர்லேருந்து திருவெண்ணெய்நல்லூர் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு அந்த ட்ரெயினை பிடிக்க முடியும். அதனால் இவ்வளோ தூரம் மழையில் நனைஞ்சிட்டு போக முடியாது அப்படின்றதுனால பஸ்ஸில் கிளம்பிட்டேங்க. ஸோ பண்ருட்டியிலிருந்து தினமும் அதிகாலை 4:30க்கு திருச்சிக்கு பஸ் இருக்குது. இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியிலிருந்து திருச்சிக்கு 150 ரூபாய். சப்போஸ் நீங்கள் விழுப்புரம் அது சுற்றி வட்டார பகுதிகளில் இருந்து நீங்கள் திருச்சிக்கு போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்கோங்க. காலையில் 5 மணிக்கு தினமும் பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குது. நீங்கள் புக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப குறைவான செலவில் நீங்கள் திருச்சி போயிட்டு சேரலாம். சப்போஸ் நீங்கள் வெளியூர்களில் இருந்து இந்த கோவிலுக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா பஸ்ஸில் வரவங்க திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு வந்துருங்க. ட்ரெயினில் வரவங்க ஜங்ஷன் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நடந்து வர தூரம் தான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட், அங்கே நீங்கள் வந்துடலாம். சப்போஸ் உங்கள் ஊர்கள்லேருந்து திருச்சி ஜங்ஷனுக்கு வர்றதுக்கு எந்தெந்த ட்ரெயின் அவைலபிள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ திருச்சி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேங்க. இங்கேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். இப்போ இங்கேருந்து ஜிஹெச் போகணும். அங்கேருந்து தான் வயலூருக்கு பஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு நேரடியாக வயலூருக்கு பஸ் இல்லைங்க. நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஹெச் அப்படி இல்லைன்னா இந்த 4 ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து வயலூருக்கு பஸ் இருக்குது. இந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அந்த ஜிஹெச் போகிறதுக்கு 6 ரூபாய் டிக்கெட். உறையூருக்கு போகிற பஸ் எல்லாமே ஜிஹெச் வழியாக தான் போகும். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் வந்தீங்க அப்படின்னா நிறைய பஸ் வந்து உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸஸ் அங்கே நிற்கும். அதில் ஏறி நீங்கள் 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஜிஹெச்சில் கொண்டு போய் விட்டுருவாங்க. சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஜிஹெச் கிட்ட இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இதுதான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர பஸ்ஸு. ஸோ கொஞ்சம் தூரத்துலேயே அங்கே நிறுத்திடுவாங்க, அந்த ஜிஹெச் கிட்ட நிறுத்திடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா இதுதாங்க அந்த கிராஸ் ரோடு. இப்போ லெஃப்ட்டில் உங்களுக்கு பிரியும். அந்த மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட்டில் இந்த வழியாக உங்களுக்கு ரோடு ஒன்று பிரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அல்லித்துறை பிரதான சாலை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வழியாக தான் வயலூருக்கு போகிற பஸ்லாம் இங்கே தான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழியாக தாங்க வயலூருக்கு போகிற பஸ்லாம் வரும். இந்த இடத்துல ஒரு பப்ளிக் டாய்லெட் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாண்டு, அந்த இடத்துல தான் நிற்கும் பஸ்ஸு. 8:30க்கு ஒரு பஸ் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கால் மணி நேரம் வந்து வெயிட் பண்ண அடுத்த பஸ் வந்துடுச்சு. வயலூர்னே பேர் போட்டு பஸ் வந்துடுச்சு பாருங்கள். பிஎல்ஏன்னு பஸ் வருது. ஜிஹெச்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தாங்க அந்த வயலூர் கிராமம் அமைஞ்சிருக்கு. சோமரசம்பேட்டை வழியாக இந்த வயலூருக்கு இந்த பஸ் போகுது. டிக்கெட் சார்ஜ் 10 ரூபாங்க. ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே கோவிலுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா காலையில் 2 டைமிங் வந்து பஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மற்ற நேரங்களில் நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் இந்த ஜிஹெச் வந்துட்டு வரலாம். அப்புறம் ஒரு சில குறிப்பிட்ட டைமில் சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து டைரெக்டாக அந்த வயலூருக்கு பஸ் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா ஜிஹெச் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடிக்கு பஸ் இருக்கும். இப்போ நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோங்க. கோவிலுக்கு வரும்பொழுது நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:20ங்க. ஸோ கோவிலினுடைய வடக்கு திசைங்க அது. ஸோ இப்போ தான் புதுசாக கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. ஸோ பஸ் இங்கே வந்து இங்கே தான் வந்து விட்டுட்டு இப்படி திரும்பி மறுபடியும் போகுது. கோவிலுக்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல நிறைய கடைகள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் குமார வயலூர் அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ இந்த ஊருக்கான முழு பெயர் குமார வயலூருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த யாகசாலை இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சுது. அதனால் இன்னும் அந்த யாகசாலை அப்படியே தான் இருக்குது. அதையும் நீங்கள் அங்கே வந்து பார்க்கலாம். கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல சக்தி தீர்த்தம் இருக்குது. இது வந்து இந்த கோவிலுக்கான குளம். இந்த குளத்தை வந்து முருகப்பெருமான் தன்னுடைய வேலால உருவாக்குனாரு அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாறு இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சவங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு பூஜை தட்டு வந்து 60 ரூபாங்க. பூ வந்து தனியாக 20 ரூபா. ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம், கீழே வெத்தலை பாக்கு இருக்குது. இது 60 ரூபா. ஸோ விளக்கு வேணும்னா விளக்கு இங்கே வாங்கிக்கலாம். விளக்கு எல்லாமே இங்கே போடுறாங்க.
வாங்க அப்படியே கோவில் உள்ளே போவோம். கோவில் உள்ளே நம்ம நுழைஞ்சதுமே ஒரு பெரிய மண்டபம் வந்து நம்மளை வரவேற்குது. இந்த மண்டபம் முழுக்க நல்ல வண்ண ஓவியங்களால் நிரப்பி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடத்துல தாங்க தலவிருட்சம், இந்த கோவிலினுடைய தலவிருட்சமான வன்னி மரம், ரொம்ப பழமையான வன்னி மரம் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த மரம் வந்து மேலே போகிற அளவுக்கு அந்த மண்டபத்தில் ஒரு வழி செஞ்சு மேலே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மேற்கூரையில் ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதில் பார்வதி திருக்கல்யாணம், விநாயகர் திருக்கல்யாணம், அப்புறம் தெய்வானை திருக்கல்யாணம் அப்படின்னு 3 விதமான திருக்கல்யாணங்களை இந்த இடத்துல வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த கோவிலில் முகூர்த்த நாட்களில் அவ்வளவு கல்யாணம் நடக்குங்களாம். முகூர்த்த நாட்களில் இந்த கோவில் உள்ளே வரவே முடியாதான். நம்ம வரும்பொழுது ஒரு டேர்னிங் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையே பஸ்லாம் ஸ்டாப் பண்ணிருவாங்களாம். அந்த அளவுக்கு திருமணங்கள் இந்த கோவிலில் நடக்குமா. நீங்கள் இந்த கோவிலுக்கு வரும்பொழுது நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய பெரிய பெரிய திருமண மகால்கள் இந்த வழியில் வரும்பொழுது இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சிவன் கோவிலுங்க. ஆதிநாதர் வந்து மூலவராக இருக்கார். அதற்கு பின்புறத்தில் தான் முருகருக்கான தனி சன்னதி இருக்குது. இந்த கோவிலினுடைய தல வரலாறு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் சோழர்கள் ஆண்ட நேரத்தில் இந்த பகுதிகள் முழுக்க காடுகளாக இருந்திருக்கு. ஒரு சோழ மன்னன் இந்த பகுதிக்கு வேட்டையாட வரும்பொழுது இந்த இடத்துல தங்கியிருக்காரு. அந்த நேரத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு கரும்பு இருந்திருக்கு. அந்த கரும்பை வெட்டும் பொழுது அந்த கரும்புல இருந்து சிவப்பு நிறத்துல நீர் வந்திருக்கு. இது என்னடா இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரும்பு இருக்க இடத்துல தோண்டி பார்க்கும் பொழுது இந்த ஆதிநாதரான இந்த சிவலிங்கம் இந்த இடத்துல இருந்திருக்கு.
ஸோ இப்போ நம்ம சிவனை பார்த்தாச்சு. ஸோ சிவன் கோவில் நடுவில் இருக்குது. இது ஆக்சுவலாக வந்து சிவன் கோவில் தாங்க. முருகர் அங்கே பின்னாடி இருக்கார். இப்போ முருகர் தரிசனம் பண்ண போகிறோம்.
இந்த ஊர்ல தான் திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருக்கு முருகர் வந்து மயில் மீது இருந்து காட்சி கொடுத்திருக்காரு. அங்கதாங்க முருகர் சன்னதி இருக்கு. பக்தர்கள் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து இந்த முருகரை வேண்டும் பொழுது திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தீர்வு கிடைக்கிறதா இங்கே வர பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குங்க. சாமி தரிசனம் முடிச்சுட்டு, ஸோ டைம் ஆனதுனால காலையில் டிஃபன் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் இருக்குது. ஒரு வீட்டில் தான் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இட்லி பூரி ரொம்ப சூடாக கொடுத்தாங்க. இட்லி 6 ரூபா, பூரி 20 ரூபா. ஸோ நல்லா இருந்தது. நீங்கள் கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா இங்கேயே கூட நீங்கள் டிஃபன் முடிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். இங்கே தான் நம்ம சாப்பிட்டோம். ஸோ நல்லாவே இருந்தது டிஃபன். ஸோ வரவங்க கோவிலுக்கு வரவங்க இங்கேயே நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ சொல்லுங்கள், இந்த கோவிலை பற்றி சொல்லுங்கள். இந்த கோவிலுடைய டைமிங்கு எப்போ வரும்?
கோயில் வந்து காலைல 6 மணிக்கு திறப்பாங்க.
6 மணிக்கு.
மதியம் 1 மணிக்கு சாத்துவாங்க.
மதியம் 3 மறுபடியும் பகல் 3:30 மணிக்கு திறப்பாங்க, 9 மணிக்கு சாத்துவாங்க. மார்கழி மாதம் மட்டும் கோயில் 5 மணிக்கு திறக்கும், மதியம் 1 மணிக்கு சாத்துவாங்க. அதே மாதிரி 3:30க்கு திறப்பாங்க, 8:30க்கு சாத்துவாங்க. நைட்டு வந்து 8:30க்கு சாத்துவாங்க மார்கழி மாதம் மட்டும்.
மார்கழி மாதம்.
மார்கழி கார்த்திகை மாதம் திறந்துருக்கும், மதியம் சாத்த மாட்டாங்க கார்த்திகை மாதம்.
ம் ம்
இது அருணகிரிநாதருக்கு ஓம் நாக்கில் பிரணவ மந்திரம் எழுதுனது இந்த கோயில். இது ஃபர்ஸ்ட் அருணகிரிநாதர்.
சிறப்புங்களா?
ஆமாம் ஆமாம், சிறப்பு.
எப்படி அது கோவில் நாக்கில்?
அந்த முட்டை தெரு அந்த பத்தி அது பாடினது இங்கே அருணகிரிக்கு நாக்கில் ஓமுன்னு பிரணவ மந்திரம் எழுதுனது இந்த மாதிரி கார்த்திகை கோயில்.
ஆமாங்க, திருப்புகழ் படந்தது இங்கே தாங்க. ம் இந்த இடம் தாங்க. ஆ ஆ வேறு என்ன சிறப்புங்க இந்த கோவிலில்? வேறு என்ன சிறப்பு நாட்கள் என்னென்ன இருக்குங்க அங்கே?
கார்த்திகை, சஷ்டி, தைப்பூசம் விசேஷமாக இருக்கும், பங்குனி உத்திரம் விசேஷமாக இருக்கும், வைகாசி விசாகம், சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி
திருவிழா. ஓகே. ம் அதே மாதிரி பஸ் வந்து டைமிங்க்கு தான் இருக்குங்களா நமக்கு அந்த ஜிஹெச்ல இருந்து?
அடிக்கடி இருக்குது. அந்த
ஃபர்ஸ்ட் பஸ் எப்போங்க அங்கே திருச்சியிலேருந்து இங்கே வரதா? முதல் பஸ்ஸு
5 மணிக்கு அங்கே இருக்காங்களா? 5 மணிக்கு அங்கே,
5 மணிக்குங்களா? அதே மாதிரி லாஸ்ட் பஸ் இங்கேருந்து
9:30க்கு, 9:30க்கு
லாஸ்ட் பஸ்ஸு 9:30க்கு அங்கே இருக்கும். 10:30 மணிக்கு இங்கே பஸ்ஸு கடைசி பிஎல்ஏ வரும்.
10:30க்கு இங்கே வந்துடும். ஆனால் இங்கேருந்து போகணும்னா 9:30க்கு தான் பஸ்.
ஆ
இதை விட்டா நீ பஸ் கிடையாது.
9:30க்கு இங்கேருந்து.
9:30க்கு.
சரிங்க சரிங்க. அண்ணா, இங்கே வெளியூர்லேருந்து வராங்க அப்படின்னா குடும்பத்தோடு வராங்கன்னா அங்கே வந்து தங்குறதுக்கு ரூம் வசதிகள்லாம் இருக்குங்களாண்ணா?
வசதி நிறையா இருக்குது. ப்ரைவேட் ரூம் தான், கோயில் ரூம்லாம் ஒன்றும் இல்லை, ப்ரைவேட் ரூம் தான்.
ஆ ஆ
கோயில் ரூம்லாம் பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஒரு நாள் வாடகை எப்படிங்க?
இங்கே வந்து வாடகை வந்து 800 ரூபாயிலேருந்து 2000 ரூபா 2500 வரை இருக்குது.
ஆ ஏசியும் இருக்குது.
நான் ஏசி இருக்குது, ஏசி இருக்குது.
ம்
பக்கத்தில் முல்லை ரெஸ்டாரண்ட் ஹாலில் வந்து உங்களுக்கு சாப்பிட்றது கூட அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
ம் 3 வேளை சாப்பாடும் உங்களுக்கு.
3 வேளை சாப்பாடு, ரூம்ஸு எல்லாம் செட் பில் பண்ணுவாங்க.
ம் ம்
அது மாதிரி இருக்குது. தண்ணி வசதிகள் நிறையா பக்கத்தில் ஆறு இருக்குது, வாய்க்கால் இருக்குது.
ம் ம்
சாதாரணமாக அங்கே வந்து ரூம் எடுக்கிறவங்க ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்து ரூமில் இருக்கவங்க இருக்காங்க. அங்கே குளிக்கிறவங்க நல்லா சுகாதாரமாக இருக்கும்.
ம்
திருமண நாட்கள் நல்ல முகூர்த்தமாக இருந்தால் 25 மண்டபத்துலையும் கல்யாணம் நடக்கும். அது இல்லாமல் கோயிலில் வந்து 20-30 கல்யாணம் நடக்கும். முருகன் கோயிலில் திருமணம் பண்ணுறது நல்லது, அது ஒரு புனிதமான இடம் அப்படின்னு சொல்லி சாதாரணமாகவே வெளியில் காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி 20-30 திருமணம் நடக்கும்.
ம் ஆ
அது இல்லாமல் இங்கே உள்ள கல்யாண மண்டபத்தில் இங்கே கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு
ஆனால் வர வழியில் நிறைய மண்டபங்கள் இருந்ததுங்க.
சாப்பாட்டுக்கு அங்கே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஆ Okay okay.
இந்த மாதிரி நிறையா நடக்கும். முகூர்த்த நாள்லாம் உள்ள பஸ்ஸுக்கு போகிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ஆ ஆட்டோவும் உங்களுக்கு இங்கேருந்து இப்போ சப்போஸ் திருச்சிக்கு போகணும் இல்லை வேறு எங்கேயாவது போகணுன்னா ஆட்டோ உங்கள்
எங்களுக்கு ஆட்டோ இங்கேருந்து கோயிலுக்கு போகிற பக்தர்கள் இங்கேருந்து திருச்சி போகணும், ஆஸ்பத்திரி போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னாலும் போய்க்குவாங்க.
ஆ
அது இல்லாமல் எங்களுக்கு வந்து உள்ளூர் லோக்கலில் உள்ளவங்களுக்கு தான் ஆட்டோ அங்கே தான் ஸ்டாண்டு.
இங்கே தான் இதுதான்.
இந்த விட்டா எங்களுக்கு 3-4 கிலோமீட்டர் ஆஸ்பத்திரி, மெடிக்கலு, இது எல்லாமே அங்கே தான் போய் ஆகணும்.
ம்
ஏடிஎம் எடுக்கணும்னாலும் அங்கே தான் போய் ஆகணும். இங்கே ஏடிஎம் கார்டு கிடையாது.
சரிங்க.
நிறையா பேர் கல்யாணத்துக்கு போகிறவங்க ஏடிஎம் இருக்கா ஏடிஎம் இருக்கான்னு கேட்பாங்க.
இங்கே இல்லை.
இங்கே இல்லைன்னா 3-4 கிலோமீட்டர் தான் போகணும், ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும்.
ஓகே ஓகே. ஸோ வர்றதா இருந்தால் அங்கேயே நீங்கள் காசில் எடுத்துகிட்டு வர்றது நல்லது.
எடுத்துகிட்டு வர்றது நல்லது. இல்லைன்னா இங்கேருந்து நீங்கள் ஒரு அர்ஜென்ட்னா ஆட்டோ பிடிச்சி தான் போகணும்.
போவோம்.
இந்த வீடியோ மூலயமா Vayalur Murugan கோவில் பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய டவுட் கேளுங்க.
அடுத்ததை இங்கேருந்து விராலிமலை பக்கம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் விராலிமலைக்கு கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் விராலிமலையை பற்றி பார்க்கலாம். நன்றிங்க.